மக்களே, நான் வந்து இந்த யூடியூப் ஆரம்பித்து இதை சம்பாதிக்கணுங்கிற நோக்கத்தில் ஆரம்பிக்கலை, ஒரு ஜாலிக்காக ஆரம்பித்தேன். ஆனால் நான் ஏதோ வீடியோ போட்டேன், எனக்காக ஒரு முப்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்தீங்க. அப்புறம் வேறு வேறு வீடியோ போட்டதில் எனக்கு எண்பத்தி எட்டாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் நான் எந்த வீடியோவும் அதிகம் போடுறதில்ல. சும்மா ஏதாவது போகிற இடத்துல ரொம்ப ரிஸ்க் எடுக்காமல் வீடியோ போடுவேன். எனக்கு நிறையா வீடியோ போடணுங்கிற எய்மில் தான் ஆரம்பித்தேன். ஆனால் எனக்கு கால் வச்ச இடமெல்லாம் கண்ணி வெடிங்கிற மாதிரி மைவு தீரி மைவி த்ரீன்னு ஒரு அப்ளிகேஷன் ஒன்று கொண்டு வந்தாங்க. அதில் ஏதோ பணத்தை கட்டி விளம்பரம் பார்த்தா காசு கிடைக்குன்னு. அதில் பணம்னா எல்லாருக்கும் ஆசை இருக்க தானே செய்யும். அதனால் என்ன பண்ணிட்டேன், ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரரூவா அதில் கட்டிட்டேன். நான் கட்டின நேரம் பார்த்து எங்கள் ஊரில் நிறைய பேர் கட்டி, நிறையா பேர் இல்லை, ஒரு கொஞ்சம் பேர் கட்டி நல்லா வருமானம் எடுத்திருக்காங்க. அவங்க சொன்னனால நான் கட்டினேன். பார்த்திங்கன்னா என்னோடய உறவினர் ஒருத்தர் கட்டினார், அதனால் நானும் கட்டினேன். அப்போ பார்த்திங்கன்னா என்ன ஆச்சுன்னா, நான் கட்டின நேரம் பார்த்து ஒரே ஒரு டியூ தான் வந்துச்சு. கட்டின காசை எடுத்தால் போதும்னு நினைக்கும் பொழுது தான் அந்த போராட்டங்கள் நிறையா பண்ணாங்க. அதை வந்து மக்களே அவனுக்கு அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி மொத்தத்தில் அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதனால் என்னால் தொடர்ந்து அதிகப்படியான வேலைக்கு போய் அந்த கடனை கட்டுற மாதிரி ஆகிட்டு, நைட்டு பகல் தொடர்ந்து நான் ஏன்னா டிரைவிங்கில் தான் இருக்கேன். அதனால் என்னால் வீடியோ போட முடியலை. இன்னும் அந்த கடனை முடிக்கலை. ஒரு ஃபைனான்ஸில் லோன் போட்டு கட்டிக்கிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு அஞ்சாறு மாதத்தில் அந்த கடனை அடைச்சிருவேன். அடைச்சதுக்கு அப்புறம் தொடர்ச்சியாக ஒரு நல்ல வீடியோவை, ட்ராவல் வீடியோ உங்களுக்கு நான் போகிற இடம் அங்கே என்ன இருக்குது எல்லாத்தையும் உங்களுக்கு தெரியப்படுத்துவேன். இதுவரையிலையும் எனக்கு தொடர்ச்சியாக ஆதரவு கொடுத்து வரும் உங்களுக்கு நன்றி நன்றி. இன்னும் இரண்டு மூன்று மாதங்கள் கழித்து மீண்டும் தொடங்குகிறேன். தொடர்ச்சியாக ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.